Welcome to channel. இன்றைக்கி வீடியோவில் கஸ்டர்ட் பவுடர் வச்சு ஒரு 3 வித ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப செய்யறது சுலபம். இதுக்கு கஸ்டர்ட் பவுடர் தேவை. இந்த கஸ்டர்ட் பவுடர் நான் இன்றைக்கி கடையில் வாங்கலை, நானே வீட்டில் ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். சர்க்கரையை ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இது கூட எந்த கப்பில் நீங்கள் சர்க்கரை எடுத்தீங்களோ அதே அளவுக்கு பால் பவுடர் எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு இது கூட அரை கப்பு சோளமாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கலர் வந்து மஞ்சள் கலரு 2 சொட்டு ட்ராப் விட்டுக்கோங்க. எங்கிட்ட ஜெல் கலர் இருக்குது, நீங்கள் பவுட்ரு இருந்தாலும் ஒரு 2 பிஞ்ச் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வெண்ணிலா எசன்ஸை ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான வெண்ணிலா கஸ்டர்ட் பவுடர் ரெடி ஆகிடும். இது வந்து ஃபஸ்ட்டு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறமா பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவையானப்போ நீங்கள் எடுத்து நீங்கள் ரெசிபிலாம் செஞ்சுக்கலாம். இப்போ இன்றைக்கி வந்து செஞ்சு காட்ட போகிறது ஃபஸ்ட்டு மில்க் ஷேக் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த கஸ்டர்ட் பவுடர் வச்சு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெயிலுக்கும் ரொம்ப நல்லா ஜில்லுன்னு வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு அரை லிட்ரு பாலை ஃபஸ்ட்டு பேனில் ஊற்றிக்கோங்க. ஒரு கால் கப்பு பாலில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடரை கரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா கரையணும், கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் 3 வால்நட்ஸும் ஒரு 8 முந்திரி, ஒரு 3 ஏலக்காய், 8 பாதாமு, கொஞ்சம் குங்குமப்பூ. இது ஆப்ஷனல் தான் குங்குமப்பூ. இது போட்டு நல்லா தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. போட்டுட்டு பால் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பால் நல்லா கொதித்து வந்துருச்சு. கொதித்து ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா கால் கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்து சர்க்கரையை நல்லா கரைய விடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்த உடனே நம்ம அரைச்ச பவுடரை சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, ஏதோ குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிளறிட்டு நம்ம கரைச்சி வச்சுக்கிற அந்த கஸ்டர்டு பாலை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நம்ம கஸ்டர்ட் பவுடரில் சோளமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பால் கெட்டியாகும். ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுட்டு இறக்கி ஆற வச்சுருங்க. ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், ஆறிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே கூட சர்வ் பண்ணலாம், ஐஸ் கட்டி போட்டுட்டு. இல்லைன்னா நான் வந்து மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸ் மோடில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் சர்வ் பண்ண போகிறேன். சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலேங்க டூட்டி ஃப்ரூட்டி இல்லைன்னா பொடி பண்ண நட்ஸு, குங்குமப்பூ போட்டு டெக்கரேட் பண்ணி கொடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமான இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறது நம்ம ஐஸ்கிரீம் பார்க்கலாம். Custard ice cream. இந்த கஸ்டர்ட் ஐஸ்கிரீமுக்கும் இன்றைக்கி அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஒரு கால் கப் பாலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடரை கலந்து வச்சுக்கோங்க.
இது வந்து பழைய கஸ்டர்ட் பவுட்ரு, அதனால தான் கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம போடுற எல்லோ கலரை பொறுத்து தான் கஸ்டர்ட் பவுட்ரு கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ பால் நல்லா காஞ்சிருச்சு. பால் நல்லா கொதித்து வந்து ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா காயட்டும். அதுக்கப்புறமா சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. 1/4 கப்பு சர்க்கரை சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கரைய விடுங்க. சர்க்கரை கரைஞ்ச உடனே அந்த கஸ்டர்ட் பவுட்ரு கலந்த பாலை வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிட்டே இருங்க. அடி ஒட்டாமல் பார்த்துக்கோங்க. அடி ஒட்டிடுச்சுன்னா டேஸ்ட்டு மாறி போயிடும். நல்லா கெட்டியாகிடுச்சு. இப்போ எடுத்து ஆற வச்சுட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்து இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் அதை சேர்த்து நல்லா பல்ஸ் மோடில் ஒரு 2 செகண்ட்ஸ் ஓட விட்டு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இது வந்து மேலே வந்து நல்லா கவர் போட்டு மூடிடுங்க. கிளிங் ரேப் இல்லைன்னா சில்வர் ஃபாயில் பேப்பர் இருந்ததுன்னா நல்லா கவர் பண்ணி மூடிட்டு ஒரு ஃப்ரிட்ஜில் 8 மணி நேரம் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெயிலுக்கு கடையிலலாம் வாங்காமல் வீட்லேயே சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதுக்கு மேலே வந்து நீங்கள் நட்ஸும் டூட்டி ஃப்ரூட்டியும் போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான கஸ்டர்ட் ஐஸ்கிரீம் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது கஸ்டர்ட் fruitcustard பார்க்கலாம். இப்போ இதுக்கு அரை லிட்டர் பாலை நல்லா காய்ச்சிக்கோங்க. காய்ச்சும்போது நல்லா கிளறிட்டே இருங்க, அப்போ தான் அடி ஒட்டாது. அடி கனமான பாத்திரத்தில் காய்ச்சினிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுங்கள். இப்போ 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்த உடனே சர்க்கரையை சேர்த்துக்கலாம். கப்பு சர்க்கரை தான் சேர்க்குறேன். குறைவாக வேணும்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையணும். கரைஞ்ச உடனே கஸ்டர்ட் பாலை சேர்த்து நல்லா கலரி கொடுங்க. இது கூட அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ இறக்கி ஆற வச்சுருங்க. நல்லா ஆறி வந்துடுச்சு பாருங்கள். ஆறினோடனே இப்போ பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு உங்களுக்கு என்ன ஃப்ரூட்ஸ் விருப்பமாக இருக்கோ உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா ஃப்ரூட்ஸுமே நீங்கள் இதில் ஆட் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து கிரேப்ஸு பச்சையும் கருப்பும் ரெண்டுமே சேர்த்துருக்கேன். ஆப்பிள், அதுக்கப்புறம் மாதுளம்பழம். இப்போ இந்த கஸ்டர்டில் மாம்பழம், கிர்னி பழம், பப்பாளி பழம் கூட சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பப்பட்ட பழங்களை எல்லாம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா எல்லாம் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. தனியாக ஒரு பழம் சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி எல்லா பழத்தையும் சேர்த்து இந்த கஸ்டர்ட் மில்கோடு சாப்பிடும்போது டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த 3 ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.